டே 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 டே, கருமாந்திர இழவு பிடிச்ச இந்த காதலை பண்ணுகின்ற நாதாரி பசங்களா, அந்த பொண்ணு பெற்றோர்கள்ட்ட பேசி அந்த பொண்ணு நல்லபடியாக வந்து கூட்டு போய் குடும்பம் நடத்த வக்கற்ற நாதாரி பசங்களா, இந்த பணத்திற்காகவும் நகைக்காகவும் எங்கள் வீட்டு பொண்ணுங்களெல்லாம் தூக்கிட்டு போகிற உங்க எச்சக்கல நாய்ங்களா, காதல்னா என்னன்றத மனஸ்பூர்வமாக தெரிஞ்சுக்குங்கடா. காவல்துறை தான் வந்து வேடிக்கை பார்க்குது. ஒரு காணலை, ஒரு பொண்ணை காணலை அப்படின்னு சொன்னால் வழக்கு பதிவு பண்ண மாட்றாங்க, தேட மாட்றாங்க, அந்த ஃபோன் நம்பர் கூட எடுத்து தர மாட்றாங்க, யார் யார்கிட்ட அந்த பொண்ணு பேசிச்சின்னு. ஏண்டா உங்களுக்கு நீங்களாம் ஒரு ஆம்பளையாடா நீங்கெல்லாம்? ஒரு பொம்பளை புள்ளைய பணத்தோட வர சொல்லி, நகையோட வர சொல்லி, அது காலி ஆயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க? அந்த பணமும் நகையும் காலி ஆயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க? பெத்தவங்க எப்படிடா வாழ்வாங்க? அறிவு இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? நீ கூட்டு போனவன் யாருன்னு எனக்கு தெரியாதுடா. எந்த சாதியா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், யார வேணாலும் இருங்கடா. நீங்க ஆண்மை என்ன நேரா போகணும்டா. நேரா போயிட்டு உன் பொண்ணை எனக்கு கட்டி கொடு அப்படின்னு கேட்கணும். அது ஆம்பளை, அதான்டா காதல். காதல்னாலே என்னன்னு தெரியாத கன்றாவி மாநிலத்துல வாழ்ந்துடுறாங்க. சட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால, சட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால ஏதாவது வாயில வந்துட போகுதுடா.